மேடையில் அழகாக வீற்றிருக்கும் எங்களுடைய குருவானவர் அத்தனை பேரையும் அவருடைய துணைவியாரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம். நேரம் சுருக்கமாக இருக்கிறபடினால் ஒரு சில வார்த்தைகள் மாத்திரம் ஐயாவை, அதுவும் குறிப்பாய் ஜான் வெஸ்லி ஐயாவை வாழ்த்துவது எனக்கு மிகுந்த சந்தோஷமான ஒரு காரியம். ஒரு ஐந்தே காரியம். சோகங்களை மறந்து புன்னகையுடன் கடந்து, ஐயா கேட்டுக்கங்க, உங்களுக்கு தான் 5 தான். சோகங்களை மறந்து புன்னகையுடன் கடந்து மகிழ்ச்சியோடு உங்களை கர்த்தர் நன்மையினால் நிரப்ப நாங்கள் வாழ்த்துகிறோம். இரண்டாவது, அவங்க பாட்டு, அவங்களுடைய பாடல்களுக்கு நான் ரசிகன். அந்த பழைய பாட்டு யாரெல்லாம் ரசிகன் கரந்தட்டுங்க. இது முடிஞ்ச உடனே ஒரு பாட்டு கண்டிப்பாக பாடணும் ஐயா. பழைய பாடல்களை அவங்க பாடும் பொழுது அது எங்களை மகிழ்விக்கும். உங்கள் ரசிகராக நாங்கள் வாழ்த்துகிறோம். உங்கள் பாடல் அநேகரை கண்மணி போல 2 பெண்மணிகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் திருச்சபைக்கு விண்மீனாய் வாழ உங்களை வாழ்த்துகிறோம். மேடு பள்ளம் வாழ்க்கையில் அநேகம் உண்டு. அது எங்களுக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு, யாருக்கு வேணாலும் உண்டு. கள்ளம் கபடம் இல்லா உங்கள் உள்ளம் அனைவரையும் எல்லை இல்லாமல் ஆசீர்வதிக்க வாழ்த்துகிறோம். சந்திரா டீச்சர் எதுக்காக ஜான் வெஸ்லின்னு பெயர் வைச்சாங்கன்னு அவங்ககிட்ட கேட்கலாம். ஆனால் அந்த ஜான் வெஸ்லி போல அந்த மெதடிஸ்ட் சர்ச்சுக்கு ஒரு பெரிய மறுமலர்ச்சியை உண்டாக்க தினமும் 2 மணி நேரம் ஜெபித்து அவர் முழங்காலில் நின்று ஒரு பெரிய மறுமலர்ச்சி உண்டாக்கினார் அந்த ஜான் வெஸ்லி. அதுபோல நம்முடைய திருச்சபைக்கு அவர்கள் மறுமலர்ச்சியை கொண்டு வரும் ஒரு ஐயாவாய் அவர்களை நாங்கள் ஆசீர்வதித்து வாழ்த்துகிறோம். கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பாராக.